யானையின் ஆசீர்வாதத்தில் மறைந்திருக்கும் தெய்வீக ரகசியம் என்ன தெரியுமா? யானையை நாம் கோவில்களில் காணும் போது அதன் தும்பிக்கையால் தலையில் ஆசீர்வாதம் வாங்குவது வழக்கம். ஆனால் அதற்கு பின்னால் சாதாரணம் அல்லாத ஆழ்ந்த ஆன்மீக ரகசியம் இருப்பது தெரியுமா? மூலிகை தாவரங்களை மட்டுமே உணவாக கொண்டு உலகின் சக்தி வாய்ந்த மிருகமாக விளங்கும் யானை உண்மையில் தெய்வீக அம்சங்கள் நிரம்பிய உயிர். உலகில் உள்ள அனைத்து உயிரினங்களிலும் தனித்துவம் யானைக்கே உண்டு. அதாவது இரண்டு நாசி துவாரங்களிலும் ஒரே நேரத்தில் சுவாசிக்கக்கூடிய திறமை யானைக்கு மட்டுமே உள்ளது. ஆனால் நம்முடைய சுவாசம் எப்போதும் ஒரு நாசி வழியாக மட்டுமே நடைபெறும். வலது நாசி வழியாக சுவாசிக்கும் போது அதனை சூரியகலை என்கிறோம். இடது நாசி வழியாக சுவாசிக்கும் போது அதனை சந்திரகலை என்கிறோம். ஒவ்வொரு இருபத்தி நான்கு நிமிஷத்திற்கு ஒரு முறை இந்த சுவாசம் ஒரு பக்கம் இருந்து மறுபக்கமாக மாறிக்கொண்டே இருக்கும். யோகிகள் மற்றும் பிராணாயாமத்தில் மேல் நிலையை அடைந்தவர்கள் மட்டும் இரு நாசிகளாலும் சுவாசிக்கக்கூடிய திறனை பெறுவர். இதனை சுழுமுனை வாசி யோகம் என்று அழைப்பர். இந்த நிலையில் சென்றவர்கள் ஞானிகள் ஆகிறார்கள். அப்படியான ஞானிகளிடம் ஆசீர்வாதம் பெற்றால் நம் வாழ்க்கை உயர்வது போலவே யானையின் ஆசீர்வாதத்திலும் அதே தெய்வீக சக்தி உள்ளது. யானை தனது தும்பிக்கையை நம் தலையில் வைத்து ஆசீர்வதிக்கும் போது நம்முடைய மூச்சு சீராக இயங்கும், தீய எண்ணங்கள் விலகும், நல்ல சிந்தனைகள் வளர்ந்து இறைவனை சிந்திக்கும் ஆற்றல் உயரும், மனதில் அன்பு, தர்மம், ஒழுக்கம் பெருகும். அதனால் தான் கோவிலில் யானையிடமிருந்து ஆசீர்வாதம் பெறுவது வெறும் பழக்கம் அல்ல, இறைவனை நெருங்கச் செய்யும் ஆன்மீக ரகசியம்.